இப்படிப்பட்ட பல அற்புதமான பெருமைகளை இந்த பகுதி பெற்றிருக்கிறது. இதை குறிப்பாக இந்த பகுதி நம்முடைய மத்திய அரசு நரேந்திர மோடி அவருடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்கு மட்டும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்மார்ட் சிட்டி நகரங்களுக்கு இதுவரை மத்திய அரசு 17,188 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றார்கள். 9 ஆண்டுகள் 17,188 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல கோவை மாநகரத்தினுடைய ஸ்மார்ட் சிட்டிக்கு மட்டுமே 1455 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், எப்படி கோயம்புத்தூர் பகுதியில மக்கள் ஸ்மார்ட்டா இருக்கிறாங்களோ சிட்டியும் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக கோயம்புத்தூருக்கு ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வரப்பட்டு வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக குறிச்சி குளம், குறிச்சி குளத்தை மேம்படுத்தப்பட்டு என்னதான் இந்த நாகரீக கலாச்சாரத்துல வேகமாக வேலை செய்தாலும் கூட மனதிற்கு ரம்மியமாக சில இடங்கள் இருக்க வேண்டும். ஸ்மார்ட் சிட்டில மேம்பாலங்கள் வந்துச்சு. ஸ்மார்ட் சிட்டில என்ன வேலைகள்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்தாலும் கூட எங்களுக்கு சந்தோஷம் என்னன்னா, குறிச்சி குளத்தை முழுவதுமாக மேம்படுத்தி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கின்றது வந்திருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல வந்திருக்கு. அதுல குறிப்பாக 25 அடி உயரம் இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய சிலையும் கூட அந்த குறிச்சி குளத்துல நாம் வைத்திருக்கின்றோம். இந்த அளவுக்கு தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் நம்முடைய அரசு தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்கு தெரியும், நம்முடைய உலக பொதுமறையாக இருக்கக்கூடிய திருக்குறளை 100 மொழியில மொழிபெயர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய சிந்தனையோடு இன்னைக்கு 23 மொழியில மொழிபெயர்த்திருக்கிறார். 100 மொழியில, அயல்நாட்டு மொழியில திருக்குறளை மொழிபெயர்க்க வேண்டும் என்று சமீபத்தில் பிரதமர் அவர்கள் பிரான்ஸ் சென்றிருந்த பொழுது பாரிஸ் பக்கத்துல ஒரு நகரத்துல திருவள்ளுவருடைய சிலையை மத்திய அரசு அமைக்கும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு குறிச்சி குளத்திலே அது இருக்கு. அதையெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலமாக எந்த அளவுக்கு Tamil கலாச்சாரத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதிக்கின்றார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மெயின் ரயில்வே நிலையம், அந்த ரயில்வே நிலையம் விஸ்தாரமாவதற்கு அங்கே இடம் கிடையாது. இந்த ரயில்வே நிலையத்தை பொறுத்தவரை எந்த அளவுக்கு அங்கே பேசஞ்சர் ரயில்களோ வேறு ரயில்களோ வர முடியுமோ அந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு மத்திய அரசினுடைய முடிவு என்னன்னா, கோயம்புத்தூர் நகரத்திற்கு 2 உலக தரம் வாய்ந்த ரயில்வே நிலையத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக சமீபத்தில் அமிர்த் பாரத் ரயில்வே திட்டத்துல நம்முடைய போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை 25 கோடி ரூபாய் செலவுல நம்முடைய மத்திய அரசு எடுத்திருக்கின்றார். இது மத்திய அரசு உறுதியாக சொல்லியிருக்கின்றார்கள். கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டம் இந்த நகரம் செல்ல வேண்டும் என்றால் உலகத்தரம் வாய்ந்த 2 ரயில்வே நிலையங்கள் வேண்டும் என்று. போத்தனூர் ரயில்வே நிலையம் நமக்கு தெரியும், 160 ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த ரயில்வே நிலையம், ஆங்கிலேயர்கள் ஆரம்பித்தது. இன்னைக்கு எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்னன்னா, அமிர்த் பாரத் ரயில்வே திட்டத்துல போத்தனூர் ரயில்வே நிலையத்தை உலக தரம் வாய்ந்த ஒரு ரயில்வே நிலையமாக நம்முடைய மத்திய அரசு தரம் உயர்த்துவதற்கு நாம் இறங்கி இருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், என்னை குறிச்சிக்கு வந்துட்டு சில விஷயங்களை பேசாமல் நாம் சென்றால் நன்றாக இருக்காது. குறிப்பாக நாளைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் சிறு வியாபாரிகள் இருக்கின்றார்களோ நாளைக்கு முழுவதுமாக வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றார்கள்.
எதற்கு வேலை நடத்தும்? திமுக ஆட்சிக்கு வந்து 29 மாதம் ஆச்சு. குறிச்சி பகுதியில் எத்தனை சிறு தொழிலதிபர்கள் இருக்கலாங்கன்னு நமக்கு தெரியும். தொடர்ந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தி உயர்த்தி கிட்டத்தட்ட 50% வரை மின்சார கட்டணத்தை உயர்த்தி, சில இடத்துக்கு 15%, சில இடத்துக்கு 50%. தாய்மார்கள் குடும்ப தலைவிகளா இருக்காங்க. 2,27,00,000. மகளிர் உரிமை தொகையை இவங்க ஆரம்பிச்சது 60 லட்சத்துல. அதற்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி இதை ஆர்ப்பாட்டம் செஞ்சு இன்னைக்கு 1,06,00,000 மாறி இருக்கு. 1,06,00,000 பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை என்று இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறார். ஆனா மொத்தமாக குடும்ப தலைவிகள் என்று பார்த்தால் 2,27,00,000. அதிலும் 60% பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரவில்லை. வரக்கூடிய 40% பெண்களுக்கும் சில பேர்த்துக்கு 1 ரூபா வந்திருக்குது, அமாவாசை அன்னைக்கு வந்துச்சு. சில பேர்த்துக்கு 1000 ரூபா வந்திருக்குது, சில பேர்த்துக்கு ஒண்ணு வரல, மெசேஜ் மட்டும் வந்திருக்கு, பணத்தை காணோம். திமுக மாதிரியே வாக்குறுதி கொடுத்தாங்க, கீழே ஒண்ணு நடக்கல. இன்னைக்கு 40% தாய்மார்களுக்கு மட்டுமே உரிமை தொகை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நான் சொல்றத ஒரு நிமிஷம் நீங்க கேளுங்க. தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்தினாங்க. பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மடிக்கணினி திட்டத்தை நிறுத்தினாங்க. ஒரு ஒரு திட்டத்தை நிறுத்தினது மட்டும் இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பால் விலையிலிருந்து ஒரு ஒரு விலையும் உயர்த்தினாங்க. இதுவரை பால் விலை 4 முறை, நெய் விலை 3 முறை, சொத்து வரி மிகப்பெரிய அளவில் உயர்த்தி இருக்கின்றார்கள். மின்சார கட்டணம் வீட்டுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. திமுக எங்கேயும் விலை ஏறாத ஒரு இடமும் கிடையாது. அதையெல்லாம் நியாயப்படி மக்கள் வாழ்வதற்கு திமுக உயர்த்திய இந்த கட்டணங்கள் மட்டுமே ஸ்டாலின் அவர்கள் மாசம் மாசம் 10,000 ரூபாய் கொடுத்தா கூட உங்களுக்கு பத்தாது. எல்லா இடத்திலையும் கட்டணத்தை உயர்த்தி விட்டு வெறும் 40% மகளிருக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு உலக சாதனையை போல காங்கேயத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சிறு குறு தொழிலதிபர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்துறார். முத்ரா திட்டம், MSME loan திட்டம், இதெல்லாம் சிறு குறு வியாபாரிகளுக்காக. அடிப்படையில் நாம் என்ன கேட்கிறோம், நீங்க லோன் கொடுக்க வேண்டாம், மத்திய அரசே கொடுக்கும். தமிழகத்துல முத்ரா கடன் திட்டத்துல 2 லட்சம் கோடி ரூபாய் லோன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரி. அதெல்லாம் மாநில அரசு எது செய்ய வேண்டாங்க, அதெல்லாம் நாம பார்த்துக்கிறோம். கரண்ட் கொடுப்பது என்பது மாநில அரசுடைய கடமை, அது மத்திய அரசுடைய கடமை இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு கொடுக்கும். அதை கூட ஒழுங்கா கொடுக்காம 15% பீக் அவர் டிமாண்டை உயர்த்தி, 15% 50% கரண்ட் பில்லை உயர்த்தி, டிமாண்ட் சார்ஜஸ் 530% உயர்த்தினால் எப்படி ஒரு தொழிற்சாலை நடத்த முடியும்? அதனால்தான் குறிச்சி உட்பட இந்த பகுதியில் எல்லாம் நமக்கு தெரியும், கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர்ல சிறு குறு தொழிற்சாலை அதிகம், லேத் பற்ற வச்சிருக்கிறவங்க, சின்ன சின்ன தொழிற்சாலை வச்சிருக்கிறவங்க எல்லோருமே நாளைக்கு முழு நாள் கடையடைப்பு செய்ய இருக்கின்றார்கள். இது ஒரு வருத்தமான செய்தி. அதே நேரத்தில் நாம் இங்கே வந்திருக்கின்றோம். நிச்சயமாக திமுக அரசு அதை புரிந்து கொண்டு, ஏன்னா ஒரு பக்கம் தொழிற்சாலை நசுங்கும் பொழுது அங்க வேலை பார்க்கிறவங்க வேலையை விட்டு நிறுத்துவாங்க, குடும்பம் நடுத்தெருவுக்கு வரும். இதையெல்லாம் முதலமைச்சர் புரிந்து கொண்டு வசூல் செய்வதற்காக மட்டும் இருக்கக்கூடிய சில துறைகளை கண்டித்து மின்சார கட்டணத்தை குறைப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இன்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், அதை தாண்டி இந்த பகுதி இன்னும் நமக்கு தெரியும். வெள்ளலூர் குப்பை கிடங்கு ஏசியால ஃபேமஸ், ஏசியால ஃபேமஸ், ஏதாவது தமிழ்நாட்டுல ஃபேமஸ் இல்லை. அன்னைக்கு ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், வெள்ளலூர் குப்பை கிடங்குல எத்தனை டன் குப்பை இருக்கும்? பல லட்சம் டன் குப்பை, பல லட்சம் டன் குப்பை. ஒரு நாளைக்கு வெள்ளலூர் குப்பை கிடங்குல தினமும் ஒரு கொடுக்கிற குப்பையை மட்டுமே 1000 டன். அப்ப 1000 கிலோ இன்டூ 1000 கிலோ போட்டுங்க, 1000 டன் குப்பையை வெள்ளலூர்ல கொட்டுறோம். கோயம்புத்தூருடைய குப்பை மேடாக வெள்ளலூரை மாத்தி வச்சிருக்காங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு. சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு காச நோயிலிருந்து எத்தனையோ நோய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு தேர்தலிலும் பேசி ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு அரசியல்வாதிகள் வாக்குறுதி கொடுத்தும் கூட இன்னைக்கு திமுக வந்த பிறகு சில பொய்களை சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளலூர் குப்பை கிடங்கை பொறுத்தவரை தினமும் கொட்டுற குப்பையை 1000 டன் குப்பையும் நாங்கள் அதை தரம் பிரித்து மேலாண்மை செய்வோம் என்று சொன்னார். ஆனா இன்னைக்கு போய் வெள்ளலூர் குப்பை கிடங்க பார்த்தீங்கன்னா 1000 டன்ல வெறும் 250 டன்னை மட்டும் தரம் பிரிக்க முயற்சிக்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு எங்கே போய் நிற்கும் என்று நீங்கள் பாருங்க. இன்னைக்கு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் வெள்ளலூர்ல கட்டினாங்க. வரும்பொழுது நம்முடைய பாத யாத்திரை வரும்பொழுது பார்த்தோம், கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. 50% மேல வேலைகள் முடிஞ்சது. ஆனா ஆட்சி மாறிவிட்டது என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்த மாட்டோம் என்று அந்த கான்கிரீட்டை பாதி பாதியா கட்டி வச்சிருக்காங்க. யார் வீட்டு பணம் இது? யார் சொத்து? யாருடைய வரி பணம்? ஆட்சி மாறினா என்னங்க? ஆட்சி மாறினா என்ன? 50 கோடி ரூபாய் போட்டாச்சு, 40 கோடி ரூபாய் போட்டாச்சு, 50% வேலை முடிச்சாச்சு. இதெல்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு மோசமான உதாரணம் இந்த தொகுதியில தொடர்ந்து இருக்கு. இம்மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இன்னொன்னு என்னன்னா, இந்த பகுதியில இருக்கக்கூடிய கனிம வள மாஃபியாவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, தினமும் எத்தனாயிரம் யூனிட் இங்கிருந்து கடத்துறாங்க. உங்களுடைய தகவலுக்காக 10,000 யூனிட் கனிம வளம் உங்களுடைய பகுதியிலிருந்து தினமும் கடத்தப்படுகிறது. 10,000 யூனிட். இதே மாதிரி இன்னும் 2 வருஷத்துக்கு போச்சுன்னா இங்க இதே மாதிரி இன்னும் 2 வருஷத்துக்கு போச்சுன்னா இங்க எந்த இயற்கையும் இருக்காது, எந்த பச்சை மரமும் இருக்காது, எதுவும் இருக்காது. இதை பாரதிய ஜனதா கட்சி பொள்ளாச்சியில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆர்ப்பாட்டம் பண்ணி 15 நாளைக்கு எல்லாம் டைட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதன் பிறகு மறுபடியும் கேரளா கடத்த ஆரம்பித்து விடுவாங்க. இத்தனை பிரச்சனைகள் இங்க இருக்கு. இதெல்லாம் எதையும் பார்க்காம இன்னைக்கு திமுகவுடைய ஒரே ஒரு வேலை, மக்கள்கிட்ட பாரதிய ஜனதா கட்சியும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தவறாக பேசி 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு கேட்க வேண்டும் என்பதற்காக கிளம்பி இருக்கிறார். இன்னைக்கு கோயம்புத்தூருடைய இன்னொரு உரிமையை பாருங்க. சிறுவாணி அணை இந்தியால எந்த அணைக்கும் இல்லாத பெருமை சிறுவாணி அணைக்கு இருக்கு. 1899ல மாவட்ட மன்ற கூட்டத்துல நரசிம்மல நாயுடு ஐயா அவர்கள் இந்த திட்டறிக்கையை சமர்ப்பிச்சார். 30 ஆண்டுகள் கழித்து 1929ல செயல்பாட்டுக்கு வந்துச்சு. இந்த சிறுவாணி அணை மட்டும்தான் ஒரு நகராட்சியால் உருவாக்கப்பட்டு அந்த மாநகராட்சி அதை மெயின்டைன் பண்றாங்க. சிறுவாணிக்கு என்னென்ன செலவெல்லாம் ஆகுதோ அனைத்தையும் கோயம்புத்தூர் மாநகராட்சி அந்த பணத்தை கொடுத்துறாங்க. சமீபத்துல கேரள அரசு தெரிந்தே பாலக்காட்டுல நெல்லிப்பதி என்கின்ற இடத்துல சிறுவாணி அணைக்கு இடையில மறிச்சு ஒரு அணையை கட்ட ஆரம்பித்திருக்கின்றார். இது பில்லூர் அணைக்கு வருகின்ற நீர்வரத்தை இது குறைக்க போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பினராயி விஜயன் அவர்களோடு நட்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தினுடைய ஒரு ஒரு உரிமையை விட்டுக் கொடுக்கிறார். இன்னைக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரை சிறுவாணி அணையினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்தாச்சு. கீழே வந்து தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி செண்பகவல்லி அணையை விட்டு கொடுத்தாச்சு. அதை தாண்டி பொள்ளாச்சி, திருப்பூர், பரம்பிக்குளம், ஆழியார் தண்ணீர் பிரச்சனையை விட்டு கொடுத்தாச்சு. தென்காசியில வைப்பாறு, பம்பா, அச்சன் கோவில் அதுவும் கேரளாக்கு விட்டு கொடுத்தாச்சு. தேனி, மதுரை, திண்டுக்கலுக்கு முல்லை பெரியார் அணையை விட்டு கொடுத்தாச்சு. கன்னியாகுமரியை பொறுத்தவரை நெய்யாரை விட்டு கொடுத்தாச்சு. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த வரைபடத்துல சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை கேரளாவுடைய பார்டரை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றையும் திமுக விட்டு கொடுத்திருக்கிறது. செண்பகவல்லி அணையில் ஆரம்பிச்சு நெய்யாறிலிருந்து ஒன்றொன்றையும் விட்டு கொடுத்து இன்னும் ஒரு 10 வருஷம் தான் இதே போல போடுச்சுன்னா 10 வருஷத்துல எப்படி தென் தமிழகத்துல தண்ணீர் பஞ்சம் இருக்கிறதோ அது கோயம்புத்தூருக்கும் நிச்சயமாக அது வரத்தான் போகிறது. காரணம், இவர்களை பொறுத்தவரை அற்ப அரசியலுக்காக ஒரு நட்பு வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கைகூலித்தனமாக சேர்ந்து கொண்டு கோயம்புத்தூர் மக்களுடைய உரிமையை இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இதை தாண்டி சகோதர சகோதரிகளை, ஒரு பக்கம் திமுகவினுடைய பொய்களை சொல்லுகின்றோம், தவறுகளை சுட்டி காட்டுகின்றோம். 29 மாதங்களாக மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்பதை உங்களுடைய மன்றத்திலே வைக்கின்றோம். இதற்கு நேர் எதிரான ஆட்சி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய 9 ஆண்டு கால ஆட்சி. 9 ஆண்டு காலத்தை இன்னைக்கு திருப்பி பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், 2014 இருந்த இந்தியா இன்னைக்கு இல்லை, முற்றிலும் அது மாறிவிட்டது. 2014 இந்தியா என்று சொன்னால் காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு அதை ஊழல் என்று சொல்வார்கள், லஞ்ச லாவண்யம் என்று சொல்வார்கள். தலை குனிந்து நின்றோம், உலக அரங்கிலே தலை குனிந்து நின்றோம். 9 ஆண்டுகள் கழித்து உலகத்தினுடைய தலைவர்கள் நம்முடைய பிரதமரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். ஆஸ்திரேலியாவுடைய பிரதம மந்திரி பாஸ் என்று சொல்லுகின்றார். அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் மோடி அவர்கள் எங்கே, மோடி அவர்கள் எங்கே என்று ஓடி வருகின்றார். சமீபத்திலே டெல்லியிலே நடந்த G20 உச்ச மாநாடு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் டெல்லிக்கு வந்து இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்தார். அந்த அளவுக்கு 9 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா என்கின்ற வார்த்தைக்கு ஏளனமாக மேற்கத்திய நாடுகள் பார்த்ததை முழுமையாக 9 ஆண்டுகளிலே மாற்றி உலக நாடுகள் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பார்க்கிறான். 142 கோடி மக்கள், வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய மக்கள்.
இந்தியா நிச்சயமாக 400 ஆண்டுகளுக்கு முன்பு விட்டு கொடுத்த இடத்தை இந்தியா எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கு. நம்முடைய முப்பாட்டன், இதற்கு முன்பு யாரெல்லாம் பெரியவர்கள் இருந்தார்களோ அவர்களுடைய காலத்துல இந்தியா உலகத்தினுடைய முதன்மை நாடாக முகலாயர்கள் வருவதற்கு முன்பு இருந்தோம். முகலாயர்களுடைய கடைசி பகுதி வரைக்கும் இருந்தோம். ஆங்கிலேயர்கள் இருக்கும் பொழுது அழித்தார். இன்னைக்கு நம்முடைய கண்ணெதிரே நம்முடைய வாழ்க்கை முறையில நம்ம நினைக்கிறோம், நம்ம பொருளாதார நாடாக இருந்தோம். 11வது பெரிய பொருளாதார நாடு. 9 ஆண்டுகள் கழித்து உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். 6 படிக்கட்டுகள் வளர்ச்சி. சராசரி இந்தியனுடைய வருமானம் 80,000 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு 1,96,000 ரூபாயாக சராசரி இந்தியனுடைய வருமானத்தை உயர்த்தி இருக்கின்றோம். நமக்கு மேல ஜெர்மனி, ஜப்பான், சைனா, அமெரிக்கா நான்கே நான்கு நாடுகள் மட்டும்தான் பொருளாதாரத்துல மேல இருக்கான். பிரதமர் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார், 2028 முடியும் பொழுது ஜெர்மனி, ஜப்பான் இரண்டையும் நம்முடைய நாடு முந்தி உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக மாற இருக்கிறார். அதற்கு மேல சைனாவும் அமெரிக்கா மட்டும்தான் இருக்கிறார். அதற்கு தான் அமிர்த காலம் என்று 2047 குறிச்சிருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு சராசரி இந்தியனுடைய வருமானத்தை விட ஒரு சராசரி அமெரிக்கனுடைய வருமானம் 60 மடங்கு அதிகம். பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வருவர் முன்பு 78 மடங்கு இருந்துச்சு. இன்னைக்கு 60 மடங்கு. ஒரு சராசரி அமெரிக்கன் சராசரி இந்தியனை விட 60 மடங்கு சம்பாதிக்கிறான் சராசரி வருமானம். இதை உடைப்பதற்கு இன்னும் நேரம் வேண்டும், ஒரு நாள்ல உடைக்க முடியாது. இதெல்லாம் 300 ஆண்டுகளாக அமெரிக்காவுக்கு வழிவிட்டு 300 ஆண்டுகளாக இந்தியா பின்னாடி இருக்கு. இதை உடைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கு. 2014க்கு முன்பு ஏழை மக்கள் எதற்கு ஓட்டுக்காக வச்சிருந்தாங்க. எலெக்ஷன் அப்ப ஓட்டு வேண்டும் என்பதற்காக ஏழை மக்கள் குடிசை. ஆனால் பிரதமர் அந்த அரசியலை தலைகீழாக திருப்பி இந்தியாவிலே ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை ஜாதியை பிரதமர் அவர்கள் அடியோடு இருக்கின்றார். பிரதமரை பொறுத்தவரை 2 ஜாதி தான், பணக்கார ஜாதி, ஏழை ஜாதி. அதுல ஏழை ஜாதி அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கின்றார். அதனால்தான் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா கழிப்பறை இல்லாத வீடுகளுக்கு 67 ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு ஒரு திட்டமாக கழிப்பறை கொடுக்கிறார். 67 ஆண்டுகளாக எத்தனை முறை ஆட்சியிலே காங்கிரஸ் இருந்திருக்கிறார், யாருமே கழிப்பறையை பத்தி பேசல. இந்தியாவில 9 ஆண்டுகள்ல 11 கோடி கழிப்பறை கட்டியிருக்கின்றோம். தமிழகத்திலே 55 லட்சம். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு என்று பிரதமர் பேசுகின்றார். இத்தனை காலமா வீடு இல்லைன்னா எங்கேயோ வாழ்ந்தான். பிரதமர் அவர்கள் கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று பிரதமருடைய இலவச வீட்டு வசதி திட்டத்திலே தமிழகத்துல 15 லட்சம் குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கின்றோம். நீங்க திருப்பி பாருங்க, இந்த 9 ஆண்டு கால ஆட்சியில உண்மையாலுமே ஏழை மக்களுக்கு இந்த ஆட்சி ஒரு பங்காளனாக இருந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியா எப்போதும் வளர்ச்சி தாங்க. இந்தியா எப்பொழுதுமே வளர்ச்சியில பின் தங்கல.
ஆனா ஊழல் என்கின்ற அந்த பூதம் அந்த வளர்ச்சியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. 20% ஊழல் பண்ணா எப்படி அந்த நாடு வளரும்? 20% கமிஷன் அரசுகளாக காங்கிரஸ் இருந்தால், தமிழ்நாட்டில் திமுக தொடர்ந்து லஞ்ச கட்டுப்படுத்த ஆரம்பித்தவுடன் வளர்ச்சியை பார்க்க ஆரம்பித்தோம். இத்தனை காலமாக இந்த வளர்ச்சி என்பதை ஒரு ஊழல் பூதம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. டெல்லியிலிருந்து ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார், 100 ரூபாய் அனுப்பி வச்சோம்னா 85 ரூபாய் யாரோ சாப்பிட்றான், 15 ரூபாய் தான் கடைக்கோடிக்கு போகுது. ஆனா இன்னைக்கு பிரதமர் வந்த பிறகு ஆதாரையும் மொபைல் எண்ணையும் உங்களுடைய வங்கி கணக்கையும் இணைத்த பிறகு டெல்லியிலிருந்து எத்தனை ரூபா அனுப்புறாங்களோ உங்க வங்கி கணக்கு அத்தனை ரூபா வருது. இடையிலே தரகர்கள் கிடையாது, புரோக்கர்கள் கிடையாது, மிடில்மேன் கிடையாது. ஊழல் என்கின்ற பூதத்தை ஒழித்து பிரதமர் ஆட்சியை கொடுக்கிறார்.